சார் ரொம்ப நல்லவர் சார், எவ்வளோ நல்லவர் தெரியுமா? அவர் உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருந்தார். சின்ன பிள்ளையிலேருந்து பிறக்க முன்னாடியே உங்கள் மேலே ரொம்ப அன்பு, உங்கள் மேலேயும் என் மேலேயும். நாம் அவருடைய அன்பை புரிஞ்சிக்கவே இல்லை. நாம் அந்த உலகத்தில் என்னாலும் பயங்கரமான கேடி. ஆமாம், யார் யாரெல்லாமோ அன்பு செலுத்தி அவங்களுக்காக உயிரை கொல்ல பார்த்தோம், மாய்த்து கொள்ள ரெடியாக இருந்தோம். நம்ம கோலத்தனமாக பொம்பளை பிள்ளைக்காக ஆமாம் சூசைட் பண்ணி சாக கிடந்தேன் நான். புரியுதுங்களா? அதே மாதிரி தான் பசங்க, நிறைய பசங்க அப்படி தான், பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க அப்படி தான். கையை அறுத்துக்கிறது, தூக்கு தொங்குறது, தீயை ஊற்றி கொளுத்துறது, அவன் எனக்கு கிடைக்கலன்னு என் வாழ்க்கையே போச்சுன்னு. ஐயோ ஐயோ, புரியுதுங்களா? பாருங்க, இப்படிப்பட்ட உலகம் இந்த உலகம். போலியான மாய அன்புக்காக அம்மா திட்டிட்டாங்க அப்பா திட்டிட்டாங்கன்னு தூக்கில் தொங்கின ஆட்கள் உண்டு, ச சூசைட் பண்ணவங்க உண்டு. பார்த்துருக்கீங்களா? ஆமாம். அப்படி மாய அன்புகளுக்காக தங்கள் உரி உயிரை மாய்த்து கொள்ளும்போது சிருஷ்டித்த படைத்த கத்தரை கொஞ்சம் கூட நினச்சி பார்க்குறது கிடையாது சார். அவ்வளோ பெரிய சுயநலவாதி நம்மெல்லாம். நான்லாம் அப்படிப்பட்ட ஆள். அவர் எப்படி உங்களை தூக்குறாருன்னு நான் சொல்கிறேன். உங்களை யார் மேலேயாவது ஒரு அன்பை வச்சு தூக்குவார். ஆமேன். வாழ வைப்பார். உதாரணத்துக்கு சொல்கிறேன், திருமணமான பத்தே நாளில் சூசைட் பண்ணணும்னு நிறைய சகோதரிமார்களுக்கு தோணும். இந்த ஆள் கூட வாழ்கிறதுக்கு செத்து போயிடலாம், அங்கேயும் போக முடியாது, அங்கே பேர் கெட்டு போயிடும், அப்பா அம்மா பேர் கெட்டு போயிடும், இவங்க கூட வாழ்கிறதுக்கு செத்தே போயிடலாம், சூசைட் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கும்போது ஆமாம் பத்தே நாளில் அப்படி தோணும். ஏதாவது ஒரு யார் மேலேயாவது ஒரு அன்பு, அப்பா மேலேயோ அன்பா மேலேயோ, நம்ம இறந்தா அவங்க என்ன ஆகும் இவங்க என்ன ஆகும்னு ஃபீல் பண்ணி உயிரை தக்க வச்சு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் தப்ப விட்டு கன்சீவ் ஆக வச்சுருவார். சீக்கிரம் அவங்களுக்கு குழந்தை ரெடி ஆயிரும். கன்சீவ் ஆன பிறகு அந்த தற்கொலை மைண்டே போயிடும். என் பிள்ளைக்காக பிள்ளையை பெற்று போட்டு செத்துடலான்னு நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. அப்போ விட மாட்டார் சார். அந்த பிள்ளையை பார்த்த உடனே மனசு மாறிடும் சார். இப்படி உங்கள் வாழ்க்கையில் என் வாழ்க்கையில் யார் மேலேயா நிறைய பேர் இன்னைக்கு திருமணமானவங்க பிள்ளைகளுக்காக வாழுகிறவர்கள் உண்டு. எப்படின்னு நினைக்கிறீங்க? அந்த நேசருடைய அன்பை நீங்கள் புரிந்து கொள்ளும் வரைக்கும் உங்கள் உயிரை பிடிச்சு வைக்கணும். அதுக்காக தான் அங்கே அன்பு. அது ஏதாவது ஒன்று நீங்கள் அன்பு சார்ந்து யாரையாவது ஒருத்தரை சார்ந்து நீங்கள் உயிரோடு இருக்கணுங்கிறது அவருடைய நோக்கம். ஆமேன். இதுதான் உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கை. இது எல்லாத்தையும் தாண்டி உங்கள் மேலே அன்பு வச்சிருக்கிற அந்த நேசரை நீங்கள் அன்பு செலுத்திட்டீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். போக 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 இவங்க அத்தனை பேரும் பிள்ளை முதற்கொண்டு அத்தனை பேரும் போலி மாயை. இவங்களுடைய அன்பு ஒரு நாள் மாறக்கூடியது. எல்லா அன்பும் பொய்ன்னு சொல்ல மாட்டேன் நான். என் மேலே அன்பு காட்டுற எல்லாருடைய அன்பும் பொய்ன்னு தான் சொல்ல மாட்டேன். எல்லா நேரம் உண்மையான அன்பு கிடையாதுன்னு மட்டும் ஆழமாக சொல்லுவேன். அது மாறக்கூடியது. மனுஷன் தானே மாறக்கூடியவன், தேவன் மாறாதவர். சொல்லுங்க, உங்களை அப்படித்தான் அவர் உயிரை கட்டி போட்டு வச்சிருந்தார்.
யாருக்காகயாவது நான் உயிரோடு வாழணுங்கிற ஒரு விருப்பத்தை எனக்குள்ளே வைக்கலைன்னா நான் செத்தே போயிருப்பேன். யார் மேலெல்லாமோ அன்பு காட்டி கடைசியில் பிள்ளைக்காகயாவது உயிரோடு வாழ்ந்துடணும்டா, சாகக்கூடாடா அப்படின்னு வந்த நிலமையில இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னா, இந்த உலகத்தில் யார் போனா என்ன, யார் இருந்தா என்ன, அவருக்காக வாழணுங்கிற சரியான ஒரு புரிதலோடு வாழ்கிறேன். எத்தனை பேர் அந்த புரிதலோடு வாழ்கிறீங்க? இந்த உலகத்தில் பணம் இருந்தால் என்ன, எல்லாம் இருக்கும் நமக்கு. எது இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் என்ன, எனக்கு ஒன்று உண்டு, எனக்கு ஒரு நேசருண்டு, அவர்தான் இயேசு ராஜா. எனக்கு ஒரு புகலிடம் உண்டு, அவர்தான் இயேசு ராஜா.